பாடல்கள் நாற்பத்து ஒன்பது செல்வம் பயனற்றது மக்களினங்களே அனைவரும் இதைக் கேளுங்கள் மண்ணுலகில் வாழ்வோரே யாவரும் செவிகொடுங்கள் தாழ்ந்தோரே உயர்ந்தோரே செல்வர்களே ஏழைகளே அனைவரும் ஒருங்கே செவிகொடுங்கள் என் வாய் ஞானமிகு சொற்களை உரைக்கும் என் மனம் விவேகமானவற்றை ஆழ்ந்து சிந்திக்கும் நீதி நீதிமொழிக்கு செவிசாய்ப்பதில் நான் கருத்தாய் உள்ளேன் யாழிசைத்து அதன் புதிரை விடுவிப்பேன் துன்ப காலத்தில் நான் அஞ்சுவானேன் என்னை வளைத்துக்கொண்டு கொடுமைப்படுத்தும் வஞ்சகர்க்கு நான் அஞ்சுவானேன் தம் செல்வத்தில் நம்பிக்கை வைத்திருக்கின்றவரோ தம் செல்வப் பெருக்கை குறித்து பெருமையாக பேசுகின்றனர் உண்மையில் தம்மைத்தாமே மீட்டு கொள்ள எவராலும் இயலாது தம் உயிரை மீட்க எதையும் கடவுளுக்கு தர இயலாது மனித உயிரின் ஈட்டுத் தொகை மிக பெரிது எவராலும் அதனை செலுத்த இயலாது ஒருவரால் என்றென்றும் வாழ்ந்திட முடியுமா படுகொழியை காணாமல் இருந்திட முடியுமா ஏனெனில் அறிவிலிகளும் மதிக்கேடரும் மாண்டழிவது போல ஞானமுள்ளோரும் உயிர் துறப்பதை நாம் காண்கின்றோம் அன்றோ அவர்கள் எல்லாருமே தத்தம் செல்வத்தை பிறருக்கு விட்டுச் செல்கின்றனர் கல்லறைகளே அவர்களுக்கு நிலையான வீடுகள் அவையே எல்லா தலைமுறைக்கும் அவர்கள் குடியிருப்பு அவர்களுக்கு தங்கள் பெயரில் நிலபுலன்கள் இருந்தும் பயனில்லை ஒருவர் தம் மேன்மையிலேயே நிலைத்திருக்க முடியாது அவர் விலங்குகளைப் போலவே மாண்டழிவார் தம்மையே மதீனமாக நம்பியிருப்போரின் முடிவு இதுவே தம் சொத்திலேயே மகிழ்ச்சி கொள்வோரின் கதி இதுவே பலியாடுகளைப் போலவே அவர்களும் சாவுக்கென குறிக்கப்பட்டுள்ளனர் சாவே அவர்களின் மேய்ப்பன் அவர்கள் நேரடியாக கல்லறைக்குள் செல்வர் அப்பொழுது அவர்களது உருவம் மாய்ந்து போகும் பாதாளமே அவர்களது குடியிருப்பு ஆனால் கடவுள் என் உயிரை மீட்பது உறுதி பாதாளத்தின் பிடியினின்று விடுவித்து என்னை தூக்கி நிறுத்துவார் சிலர் செல்வர் ஆனாலோ அவர்களின் குடும்பச் செல்வம் பெருகினாலோ அவர்களை கண்டு நிலை குலையாதே ஏனெனில் சாகும்போது அவர்கள் எதையும் எடுத்துப் போவதில்லை அவர்களது செல்வமும் அவர்கள் பின் செல்வதில்லை உயிரோடு இருக்கையில் அவர்கள் தம்மை ஆசி பெற்றோர் என்று கருதினாலும் நீங்கள் நன்மையையே நாடினீர்கள் என மக்கள் அவர்களை புகழ்ந்தாலும் அவர்கள் தம் மூதாதையர் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்வர் ஒருபோதும் பகலொலியை காணப்போவதில்லை மனிதர் தம் மேன்மையிலேயே நிலைத்திருக்க முடியாது அவர்கள் விலங்குகளைப் போலவே மாண்டழிவர்